வணக்கம். சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேல் மீது பாய்ந்த 200 ஏவுகணைகள், ஹிஸ்புல்லா குழு நடத்திய திடீர் தாக்குதல். தீவிரமாகும் காசா போர், 38,000 கடந்த உயிரிழப்புகள். ஹமாஸின் போர் நிறுத்த திட்டம் இஸ்ரேல் பரிசீலனை. சீனாவின் திறனை மிஞ்ச வரும் அணுசக்தி கப்பல்கள், கடலரசனாகும் இந்தியா. மேக் இன் இந்தியாவிற்கு மேலும் 300 கோடி நிதி. போட்டியிலிருந்து விலக மாட்டேன் ஜோ பைடன் பிடிவாதம். இஸ்ரேலின் மீது 200க்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை ஹிஸ்புல்லா போராளி குழு ஏவி சரமாரி தாக்குதல் நடத்தியிருப்பதாக தெரிவித்துள்ளது. ஈரான் ஆதரவு அமைப்பான ஹிஸ்புல்லா போராளி குழு இஸ்ரேல் மீது 200க்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை ஏவி தாக்குதல் நடத்தியிருப்பதாக தெரிவித்துள்ளது. மேலும் ட்ரோன் தாக்குதலை பயன்படுத்தி 10 இஸ்ரேலிய ராணுவ தளங்கள் அழித்திருப்பதாகவும் ஹிஸ்புல்லா போராளி குழு தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலானது ஹிஸ்புல்லா போராளி குழுவின் மூத்த தளபதிகளில் ஒருவரை இஸ்ரேல் கொலை செய்ததை தொடர்ந்து இது பதிலடியாக நடத்தப்பட்டதாக நம்பப்படுகின்றது. இந்நிலையில் இஸ்ரேலிய நகரங்களை குறிவைத்து ஏவுகணை மற்றும் சந்தேகத்திற்கு இடமான வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய ஆம்புலன்ஸ் சேவை தெரிவித்த தகவலில் ஏவுகணை தாக்குதலில் எந்த ஒரு உயிரிழப்புகளும் ஏற்படவில்லை என்று குறிப்பிட்டுள்ளது. இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையே கடந்த சில தினங்களாக எல்லை பிரச்சினை நிலவி வருவதும் கவனிக்கத்தக்கது. பாலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகிறது. இந்நிலையில் கடந்த 9 மாதமாக நடந்து வரும் போரில் சுமார் 38,011 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். 87,000க்கும் அதிகமானோர் படுகாயம் அடைந்துள்ளனர் என காசா சுகாதார அமைச்சகம் அதிகாரப்பூர்வ அறிக்கை வெளியிட்டுள்ளது. இந்த போரினால் அதிகம் பாதிப்புக்குள்ளானது பெண்களும் குழந்தைகளுமே ஆவர். அமைதி பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு, போர் நிறுத்த முன்மொழிவு என உலக நாடுகளும் ஐநா சபையும் இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர பல வகையில் முயற்சிகள் மேற்கொண்டு வந்தாலும் அது அனைத்திலும் தோல்வி அடைந்துள்ளது. அதை உறுதி செய்யும் வகையில் பாலஸ்தீன நகரங்களான காசா மற்றும் ரஃபாவில் உள்ள பொதுமக்களின் பலி எண்ணிக்கை அதிகரித்த வண்ணம் உள்ளது. இந்நிலையில் கடந்த 24 மணி நேரத்தில் மற்றும் காசா நகரத்தின் பல்வேறு பகுதிகளின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 58 பேர் உயிரிழந்துள்ளனர் என காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஹமாஸ் அமைப்பு முன்வைத்துள்ள காசா போர் நிறுத்த திட்டத்தை தீவிரமாக பரிசீலிப்பதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இது குறித்து அந்த நாட்டு அதிகாரிகள் கூறியதாவது: காசாவில் போரை நிறுத்துவது, பிணை கைதிகளை விடுவிப்பது ஆகியவை தொடர்பாக ஹமாஸ் அமைப்பு புதிய செயல்திட்ட அறிக்கையை சமர்ப்பித்துள்ளது. அதை ஏற்பது தொடர்பாக ஆலோசனை நடத்த அமைச்சரவை கூட்டத்தை பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூட்டியுள்ளார் என்று அதிகாரிகள் கூறினர். இந்த சூழலில் காசாவில் நிரந்தர அமைதியை ஏற்படுத்துவதற்கு வழிவகை செய்யும் 3 கட்ட ஒப்பந்த திட்டத்தை அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கடந்த மே 31ஆம் தேதி வெளியிட்டார். சண்டையை நிறுத்தி வைப்பது, 2 கட்டங்களாக இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பும் கைதிகளை பரிமாற்றிக் கொள்வது, காசாவிலிருந்து இஸ்ரேல் படையினர் திரும்ப பெறப்படுவது, மூன்றாம் கட்டத்தில் காசா புனரமைப்பு பணிகளை மேற்கொள்வது உள்ளிட்ட அம்சங்கள் அந்த ஒப்பந்த திட்டத்தில் இடம்பெற்றுள்ளன. அமெரிக்காவின் இந்த ஒப்பந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்வதாக இஸ்ரேல் அரசு அறிவித்தாலும் ஒப்பந்த வரைவில் திருத்தங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று ஹமாஸ் அமைப்பு கோரியதால் இந்த சமாதான முயற்சி அத்துடன் முடங்கியது. இந்த சூழலில் பைடன் போர் நிறுத்த திட்டம் குறித்த புதிய பதிலறிக்கையை கத்தார் மற்றும் எகிப்திடம் சமர்ப்பித்துள்ளதாக ஹமாஸ் அமைப்பினர் கடந்த புதன்கிழமை அறிவித்தனர். அதனை அடுத்து அந்த அறிக்கையை ஏற்பது குறித்து பரிசீலிப்பதாக தற்போது இஸ்ரேல் கூறியுள்ளது. இதனால் 9 மாதங்களாக நடைபெற்று வரும் இந்த போர் முடிவுக்கு வரலாம் என்ற நம்பிக்கை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. கொச்சி கப்பல் கட்டுமான தளத்தை சுற்றியுள்ள பகுதிகளை சமீபத்தில் செயற்கைக்கோள் வழியாக புகைப்படங்கள் எடுத்தபோது அதில் ஒரு முக்கியமான விஷயம் தெரிய வந்துள்ளது. அதாவது இந்தியாவின் மூன்றாவது தலைமுறை அணுசக்தி அணு ஆயுத தாக்குதல் நீர்மூழ்கிகள் கப்பல்கள் கட்டுவதற்கான பிரம்மாண்டமான கட்டுமான தளம் தயாராகியுள்ளது. இந்த புதிய கட்டுமான தளம் CSL Kochi கப்பல் கட்டுமான தளத்திற்கு மிக அருகாமையில் அமைந்துள்ளது. இந்த கட்டுமான தளத்தில் S5 SP ரகத்தை சேர்ந்த மூன்றாவது தலைமுறை அதிக நவீன அணுசக்தியால் இயங்கக்கூடிய அணு ஆயுத தாக்குதல் நீர்மூழ்கி கப்பல்கள் மட்டுமே கட்டப்படும் என தற்போது பாதுகாப்புத்துறை வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் S5 நீர்மூழ்கி கப்பல்கள் திட்டமானது இந்தியாவின் பாதுகாப்பு மற்றும் இராணுவ தளவாட தயாரிப்பு துறையின் திறன்களுக்கு மிகப்பெரிய சான்றாகும். S5 ரக நீர்மூழ்கி கப்பல்கள் இந்தியாவின் கடலடி தாக்குதல் மற்றும் தடுப்பு திறன்களில் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த S5 அணுசக்தி நீர்மூழ்கியால் இயங்கும் அணு ஆயுத தாக்குதல் நீர்மூழ்கி கப்பல்கள் பிரம்மாண்டமானவையாகும். இவை ரஷ்யாவின் டெல்டா ரக அணுசக்தி நீர்மூழ்கியில் இருக்கக்கூடிய அணு ஆயுத தாக்குதல் நீர்மூழ்கி கப்பல்களை விடவும், அதேபோல் சீனாவின் 094 ரக அணுசக்தியால் இயங்கும் அணு ஆயுத தாக்குதல் நீர்மூழ்கி கப்பல்களை விட பெரியதாகவும், பிரான்ஸ் கடற்படையின் அணுசக்தியால் எங்கும் அணு ஆயுத தாக்குதல் நீர்மூழ்கி கப்பல்களை விட பெரியதாகவும் இருக்கும். அதே நேரத்தில் இங்கிலாந்தின் வேன்கார்ட், அமெரிக்காவின் ஓஹியோ மற்றும் கொலம்பியா மற்றும் ரஷ்யாவின் போரே ரக அணுசக்தியால் இருக்கக்கூடிய அணு ஆயுத நீர்மூழ்கி கப்பல்களை விடவும் சிறியதாகும். மேக் இன் இந்தியா பாதுகாப்பு தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளை வளர்ப்பதற்காக பாதுகாப்பு அமைச்சகம் தனது தொழில்நுட்ப மேம்பாட்டு நிதி மூலம் 300 கோடிக்கு மேல் ஒதுக்கீடு செய்துள்ளது. DDF திட்டம் என்பது பாதுகாப்பு அமைச்சகத்தின் முதன்மை திட்டமாகும். இது மேக் இன் இந்தியா முயற்சியின் கீழ் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பால் செயல்படுத்தப்படுகின்றது. DDF திட்டத்தின் கீழ் பாதுகாப்பு மற்றும் இரட்டை பயன்பாட்டு தொழில்நுட்பங்களின் மேம்பாட்டிற்காக மைக்ரோ, சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் மற்றும் தொடக்க நிறுவனங்கள் மற்றும் கல்வி மற்றும் அறிவியல் நிறுவனங்கள் உள்ளிட்ட இந்திய தொழில்களுக்கு மானியங்கள் வழங்கப்படுகின்றன. இராணுவ தொழில்நுட்பத்தின் வடிவமைப்பு மற்றும் வளர்ச்சியில் தனியார் தொழில்கள், குறிப்பாக MSM ஈக்கள் மற்றும் ஸ்டார் ஆப்களை ஈடுபடுத்துவதே இதன் நோக்கம். 300 கோடி ஒதுக்கீடு நாட்டில் ஒரு வலுவான பாதுகாப்பு உற்பத்தி சுற்றுச்சூழல் அமைப்பை உருவாக்குவதற்கு அரசாங்கத்தின் முயற்சிகளின் ஒரு பகுதியாகும். இந்த நிதி புதுமையான பாதுகாப்பு தொழில்நுட்பங்களின் வளர்ச்சிக்கு ஆதரவளிக்கும் மற்றும் பாதுகாப்பு துறையில் இந்திய தொழில்களின் திறன் மற்றும் திறனை வலுப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அமெரிக்க அதிபர் தேர்தல் வருகின்ற நவம்பர் 5ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதில் ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிடும் அதிபர் ஜோ பைடன், குடியரசுக் கட்சியின் வேட்பாளரும் முன்னாள் அதிபருமான டொனால்ட் ட்ரம்ப் ஆகியோர் நேரடி விவாத நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். இதில் ஜோ பைடன் சிறப்பாக செயல்படவில்லை. அவர் பல இடங்களில் திணறினார். இதனால் அவர் அதிபர் தேர்தலில் இருந்து விலக வேண்டும் என்று சொந்த கட்சியைச் சேர்ந்த சில எம்பிகள் வலியுறுத்தியுள்ளனர். இது ஜோ பைடனுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் ஜோ பைடனை விட துணை அதிபர் கமலா ஹாரிசுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் இருப்பதாக கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் அதிபர் தேர்தலில் இருந்து விலக மாட்டேன் என்று ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். நான் ஜனநாயக கட்சியின் வேட்பாளர் யாரும் என்னை வெளியே தள்ளவில்லை. நான் வெளியேறவில்லை. நான் இறுதி வரை இந்த போட்டியில் இருக்கிறேன். இந்த தேர்தலில் நாங்கள் வெற்றி பெறப் போகிறோம். நவம்பரில் டொனால்ட் ட்ரம்பை தோற்கடிக்க எனக்கும் துணை அதிபர் கமலா ஹாரிசுக்கும் உதவுங்கள். நீங்கள் எத்தனை முறை வீழ்த்தப்படுவீர்கள் என்பது முக்கியமல்ல, நீங்கள் எவ்வளவு விரைவாக எழுந்திருக்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம். ஒரு நாடாக நாம் வீழ்த்தப்படும் போது மீண்டும் எழுவோம். நாம் கடினமாக உழைக்கின்றோம் என பைடன் மேலும் தெரிவித்துள்ளார். வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கரேன் ஜீன் பியர் கூறும்போது அதிபர் தேர்தலில் இருந்து விலகுவது பற்றி ஜோ பைடன் பரிசீலிக்கவில்லை என்றார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.